ராகினி கொடைக்கானலில் ரிசப்ஷனை முடிச்சுட்டு பசுபதி கொண்டு வந்து வீட்டில் விட்டுட்டு போயிடுறாரு. சம்மந்திக்கும் ஃபோன் அடித்து எல்லா சம்பிரதாயமுமே கரெக்டாக என் பொண்ணுக்கு நடக்கணும், யாருமே என் பொண்ணை தள்ளி வச்சிடக்கூடாது, நீங்கள் தான் எல்லாத்தையும் பார்த்துக்கிறணுங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. அதெல்லாம் நீங்கள் கஷ்டப்படாதீங்க, ராதா வந்து எல்லாத்தையும் கரெக்டாக பண்ணிடுவா. அவங்க அப்பாவுக்காக ராதா பயப்படுவாளே தவிர நான் சொன்னேன்னா கரெக்டாக செஞ்சிருவா, நீங்கள் எதுவும் பயப்படக்கூடாதுங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. ராகினிக்கும் அஜய்க்கும் முதலிரவுக்கு ஏற்பாடு பண்ணி எல்லா விஷயமும் நடந்துகிட்ருக்கு. தாத்தாவும் பாட்டியும் அதை பார்த்துட்டு அவங்க பாட்டுக்கு சோஃபாவில் உட்காந்துட்ருக்காங்க. பார்த்தீங்களாங்க இந்த ராதாவை நம்மக்கிட்ட இப்படி சொல்லிட்டு எனக்கு இந்த கல்யாணத்தில் விருப்பம் இல்லை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் பண்ணிகிட்ருக்கா இழுத்து போட்டு. அவளுக்கு எப்போவுமே அவள் புருஷனை விட்டு கொடுக்கவே மாட்டாங்க. அவள் புருஷன் என்ன சொன்னாலும் இவ ஆடுறதுனால தான் அவள் புருஷனும் இப்படி ஆடிக்கிட்டு நம்ம பேச்சை கேட்காம இப்படி இருக்காருங்கிற மாதிரி பாட்டி சொல்கிறாங்க. அதுக்கு தாத்தாவும் விடு கல்யாணி, அவளுக்கு அமைஞ்ச வாழ்க்கை இப்படி ஆயிருச்சு, அவன் ஆட்டி வைக்கிறதுக்கு ஃபுல்லாக இவ ஆடித்தான் ஆகணும், வேறு என்ன பண்ண முடியும், அவளுக்கு இப்படி ஒரு மாப்பிள்ளையை பார்த்து கல்யாணம் பண்ணது நம்மளோட தப்பு தான், இப்படி ஒரு சோம்பேறியான மாப்பிள்ளை நம்மளுக்கு கிடைச்சது அந்த கடவுள் வந்து நம்ம ஏதோ ஒரு பாவம் பண்ணியிருக்கோம் போல், அதனால தான் இப்படி ஒருத்தவரை நம்ம வீட்டுக்கு அனுப்பி வச்சு நம்ம உயிரை இன்னமும் எடுத்துக்கிட்டு இருக்காருங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ராகினி வந்து நைட் ஆகுது. இவங்க வந்து அஜய் வந்து ரொம்ப சந்தோஷமாக நம்மளுக்கு எல்லாம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு ராகினியோட பக்கத்தில் போகிறாங்க. ஆனால் ராகினி அவங்கள தள்ளி விட்டுட்டு, என்ன நீ இப்படிலாம் பண்ணிகிட்ருக்க, எனக்கு இன்னைக்கு எந்த ஃபீலிங்ஸும் இல்லை, நான் தூங்க போகிறேன், எனக்கு ரொம்பவே டயர்டாக இருக்குது, நீ அஜய் நான் சொல்கிற வரை என் பக்கத்துலேயே வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தள்ளி போயிடுறாங்க. ராகினி வந்து கண்டிப்பாக கல்யாணம் பண்ணது காவேரிக்காக தான் இல்லையா, அஜய் வந்து அவங்க எங்கே லவ் பண்ணவே இல்லை, அதனால அஜயை பக்கத்தில் கூட விட மாட்றாங்க. அதுக்கப்புறம் இவங்க வந்து தூங்க ஆரம்பிச்சிடுறாங்க நல்லா கொரட்டை விட்டு. அஜய் வந்து பார்க்குறாரு, இன்னைக்கு அவளுக்கு ரொம்ப டயர்டாக இருக்குது போல், அதனால் நம்மளும் தூங்கிடலாம்னு சொல்லிட்டு அஜயும் தூங்கிடுறாரு. விடியுது. விடிஞ்சதுக்கப்புறம் இந்த ராகினி பிளான் போடுறாங்க, ஃபஸ்ட்டு நாளே நம்ம என்ன பண்ணலாம் காவேரி அப்படின்னு சொல்லிட்டு. காலையில் எந்திரிச்சதும் அவங்களோட ஜுவல்ஸ் எல்லாத்தையும் கலட்டி வச்சிட்ருக்காங்க. அஜய் வந்து நல்லா தூங்கிட்டு இருக்காரு. அதை பார்த்துட்டு ஜுவல்ஸ் எல்லாம் பார்த்துட்டு இவங்களுக்கு ஒரு ஞாபகம் வருது, நம்ம காவேரி கிட்ட இப்படி அந்த மாதிரி என் ஜுவல்ஸ் எல்லாம் காணோம், யார் எடுத்தான்னு தெரியலை, அந்த மாதிரி ஒரு பொய்யை போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு நாளே வேலையை ஆரம்பிக்கிறதுக்காக ஜுவல்ஸ் எல்லாம் தூக்கி அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா காவேரி ரூமில் கொண்டு போய் ஒரு லாக்கரை திறந்து வைக்க ஆரம்பிக்கிறாங்க. அந்த டைமில் காவேரி ரூமில் யாருமே இல்லை, விஜயும் இல்லை காவேரியும் இல்லை இல்லையா, அதனால அவங்க பாட்டுக்கு உள்ளே போய் செல்ஃபில் வச்சுட்டு ஓடி அந்த ரூமில் மறுபடியும் படுத்துக்கிறாங்க. அஜய் எந்திரிக்கிறாங்க. அஜய் எந்திரிச்சு நல்லா இவ தூங்குறாளுன்னு சொல்லிட்டு இவங்க போய் குளிக்க போயிடுறாங்க. அதுக்கப்புறம் அஜய் வந்து பார்க்குறாரு. வந்து பார்த்தோன்னா, ராகினி இன்னுமா தூங்கிட்டு இருக்கா, எந்திரி, எங்கள் வீட்டில் ஏதாவது நினைப்பாங்க இல்லையா, எந்திரிச்சு போய் வேலையை பாருன்னு சொல்லிட்டு சொல்லும்போது, என்னது வேலையை நான் பார்க்கணுமா அப்படின்னு கேட்குறாங்க. ஐயோ இவ வேற பணக்கார பொண்ணாச்சே, இவளை போய் நம்ம இப்படி சொல்லிட்டோமேன்னு சொல்லிட்டு, வேலையெல்லாம் அம்மா பார்த்துக்கிருவாங்க, நீ சும்மா போய் அவங்க பக்கத்தில் மட்டும் நில்லு அப்படின்னு சொல்லிட்டு அஜய் சொல்கிறாரு. அது மாதிரி இவங்களும் எந்திரிச்சு சரி நான் போய் குளிச்சுட்டு வரேன்னு சொல்லிட்டு குளிச்சுட்டு வர்றாங்க. கேஷுவலாக குளிச்சுட்டு வந்துட்டு ஒரு ட்ராயரை திறக்கிறாங்க. திறந்துட்டு இதுக்குள்ளே தான் நான் ஜுவல்ஸ் எல்லாத்தையும் வச்சேன், எதையுமே காணுமே அப்படின்னு சொல்லிட்டு சீனை போடுறாங்க. அதுக்கு அஜயும் என்ன சொல்கிற, இதுக்குள்ளே தான் வச்சேன்னா இதுக்குள்ளே தான் இருக்கும், நம்ம ரூமுக்கு யார் வரப்போகிறா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நீங்கள் தூங்கி எழுந்திரிச்சோன்னா என்ன பண்ணீங்க, எங்கே போனீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, நீ நல்லா தூங்கிட்டு இருந்த, சரி நம்ம குளிச்சுட்டு வந்துடலாம்னு சொல்லிட்டு நான் குளிக்க போயிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அஜய் சொல்கிறாரு. அந்த கேப்பில் யாராவது வந்து இந்த ஜுவல்ஸ் எல்லாம் எடுத்துட்டாங்களா, இங்கே யாரும் வேலைக்காரி யாராவது வேலை பார்க்குறாங்களா, ஐயோ எங்கள் அப்பா இவ்வளோ நகை போட்டது ஃபுல்லாக ஒரு நாளில் நான் தொலைச்சிட்டேன்னு சொல்லிட்டு கத்துறாங்க. இங்கே உள்ள நகையை யார் எடுப்பா, அம்மா யாராவது இப்படி நீ கழட்டி போட்டேன்னு சொல்லிட்டு இப்போ எடுத்து பத்திரமா கூட வச்சுருக்கலாம், இரு நான் போய் கேட்டு வரேன்னு சொல்லிட்டு போகிறாங்க. இந்த ராகினி பின்னாடியே போய் போகிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ராதாட்ட போய், அம்மா இந்த ராகினி விட்டு நகையெல்லாம் நீங்கள் எடுத்து எதுவும் பத்திரமா வச்சிங்களான்னு கேட்கும்போது, உங்கள் ரூம்குள்ளேயே நான் வரலையே, என்ன சொல்கிற நீ அப்படின்னு சொல்லிட்டு அஜயோட அம்மா கேட்குறாங்க. வீட்டில் உள்ள எல்லாருமே கூடி வந்துடுறாங்க. ராகினி நின்றுட்டு ஓன்னு அழுகுறாங்க. இந்த மாதிரி நான் வந்த முத நாளே என் நகையை ஃபுல்லாக தொலைச்சிட்டேனே, இப்போ நான் எங்கள் அப்பாட்ட என்ன பதில் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லிட்டு கத்துறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா தாத்தா சொல்கிறாரு, அம்மா நீங்கள் எங்கே கழட்டி வச்சேன்னு நல்லா ஞாபகப்படுத்தி பாரு, அதே இடத்துல தான் இருக்கும், இங்கே யார் எடுக்க போகிறா அப்படின்னு கேட்கும்போது, இங்கே யார் வேலைக்காரி யாராவது இருக்காங்களா, வீடை க்ளீன் பண்ண வரும்போது எடுத்துகிட்டு போயிட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு தாத்தாட்ட இந்த ராகினி கேட்குறாங்க. அதுக்கு தாத்தா சொல்கிறாங்க, இங்கே வேலைக்காரிலாம் கிடையாது, யாருமே உன் நகையை எடுத்துருக்க மாட்டாங்க, வா உன் ரூம்லேயே போய் பார்க்கலான்னு சொல்லிட்டு எல்லாரும் போய் எல்லாத்தையும் எடுத்து போட்டு பார்க்குறாங்க. எங்கேயுமே இல்லை. அதுக்கப்புறம் அந்த ராகினி காவேரியை பார்க்குறாங்க. ஏ காவேரி, உன் மேலே தான் எனக்கு சந்தேகமாக இருக்குது, எல்லாரும் இப்படி இழுத்து போட்டு தேடிக்கிட்டு இருக்காங்க, நீ மட்டும் தனியாக நின்றுட்டுருக்க, அப்போ உன் மேலே எனக்கு ரொம்பவே டவுட்டாக இருக்குது, கண்டிப்பாக உன் ரூமில் தான் என்னோடய நகை இருக்கும், என்னை பிடிக்காதனால என் நகையை மொதல் நாளே எடுத்து வச்சுட்டு இந்த மாதிரி நீ செஞ்சிட்ருக்கியா, நான் கவலைப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு, இல்லைன்னா உனக்கு ஏதாவது பண தேவை இருக்குன்னு சொல்லிட்டு அந்த நகையை களவாண்டியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது தாத்தா டக்குன்னு, ஏம்மா என்னம்மா பேசிகிட்டு இருக்க நீ, அவளும் இந்த வீட்டுக்கு வந்த மருமக தானே, அவளை இப்படி கேவலமாக பேசலாமா நீ, இதுக்காக தான் உன்னை கல்யாணம் பண்ண வேணாம்னு அவள் ஒத்த காலில் நின்றா அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா சொல்கிறாரு. காவேரி அதுக்கு இந்த மாதிரி கேவலமான புத்திலாம் எனக்கு கிடையவே கிடையாதுன்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி கேவலமான புத்திலாம் உங்கள் அப்பாவுக்கு தான் இருக்குது, எங்கள் அப்பா சொத்தையே களவாண்டவர் தானே உங்கள் அப்பா, நீ வந்து என்னட்ட களவாணின்னு சொல்லிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கேட்குறாங்க. இல்லை இல்லை, உன் மேலே எனக்கு ரொம்பவே சந்தேகமாக இருக்குது, கண்டிப்பாக நீ தான் என் நகையை எடுத்திருப்ப, உன் ரூம்குள்ளே போய் செக் பண்ணால் தெரிய வந்துடும், ஏன் அவள் ரூமை எல்லாரும் செக் பண்ண விட மாட்டீங்க, நான் போய் பார்த்தா உங்களுக்கு என்ன செய்யுது அவள் அப்படி அவள் மடியில் கனம் இல்லைன்னா அவள் கண்டிப்பாக அவள் ரூமை வந்து தேட விட வேண்டியது தானே அப்படின்னு சொல்லிட்டு ராகினி சொல்கிறாங்க. நீ என் ரூமை வேணால் தாராளமாக தேடிப்பாரு, என் ரூமில் உன் நகையெல்லாம் இருக்க போகிறதில்ல, நான் எடுத்தால் தானே உன் நகை இருக்க போகுது. தாத்தா அவள் வந்து தேடுறதுக்கு நீங்கள் அலோவ் பண்ணுங்கள், விடுங்க தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. என்னம்மா காவேரி நீங்களும் அவள் சொல்கிறத கேட்டுட்ருக்கியே, அது எவ்வளோ பெரிய தப்பு ஒரு ரூமை வந்து தேடி பார்க்குறது. உன் மேலே அவள் சந்தேகப்படுறாளா, என்ன நடக்குது இங்கே, ராதா என்ன உன் மருமக என்ன சொல்லிகிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி ரொம்ப கோவமாக பேசுகிறாங்க. காவேரி நம்ம இத்தனை மாதம் இருக்கா, அந்த மாதிரி காசு பணத்துக்கெல்லாம் ஆசைப்படுறவளா, இது என்ன உன் மருமக பண்ணிக்கிட்டு இருக்கா, முத நாளே இப்படி கூத்து பண்ணிக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டியும் சொல்கிறாங்க. பாட்டி விடுங்க பாட்டி, அவள் தேடுறதுனா தேடிக்கிறட்டும் அப்படின்னு சொல்லிட்டு காவேரியும் பெருந்தன்மையாக சொல்ல, அதுக்கப்புறம் இந்த ராகினி போய் ரூம்குள்ளே உள்ள எல்லா துணியையும் இழுத்து போட்டு தேடுறாங்க. நல்லா தேடுற மாதிரி நடிச்சுட்டு, நம்மளுக்கு தான் வச்ச இடம் தெரியுமே, நம்ம எதுக்கு தேவையில்லாமல் இந்த மாதிரிலாம் தேடிட்டு இருக்கோன்னு ட்ராயரை ஓப்பன் பண்ணுறாங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு நகையெல்லாம் அப்படியே ஷாக்கிங்காக எடுத்து பார்க்குற மாதிரி எடுக்கிறாங்க. எடுத்தோடனே எல்லாருக்கும் ஒரே அதிர்ச்சி ஆகிடுது. என்னடா இது, எல்லா நகையும் காவேரி ரூமில் இருக்குன்னு காவேரி ரொம்பவே அதிர்ச்சியாகி பார்க்குறாங்க. என்ன காவேரி எடுக்கலைன்னு சொன்ன, அண்ணா நான் போட்டிருந்த மூக்குத்தி முதற்கொண்டு எடுத்துகிட்டு வந்து இங்கே வச்சிருக்கே காவேரிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதை கேட்டுட்டு காவேரி கண்ணிலேருந்து தார தாரையாக கண்ணீர் தான் விழுது. பார்த்தீங்கன்னா அந்த அஜயோட அப்பாவும் கூட்டு சேர்ந்துட்டு, ச்சீ இந்த மாதிரி பொண்ணாக இருப்பேன்னு நான் கொஞ்சம் கூட நினச்சி பார்க்கல. உனக்கு ஏதாவது காசு பணம் வேணும்னா விஜய்கிட்ட கேட்டால் கண்டிப்பாக கொடுத்துருப்பான்ல, இந்த மாதிரியா என் மருமக போட்டு வந்த எல்லா நகையும் கொண்டு வந்து உன் ரூமில் வச்சுருக்க, கொஞ்ச நேரம் கழித்து உங்கள் அம்மாவுக்கு எடுத்து கொண்டு போய் கொடுக்கலானுங்கிற ஐடியாவில் இருந்தியா, என்ன இப்படி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா விஜய் வர்றாரு. என்ன இங்கே என்ன ஒரே கூட்டமாகவும் கூச்சலாகவும் இருக்குன்னு கேட்கும்போது, வாப்பா விஜய், உன் பொண்டாட்டி செஞ்சு வச்சிருக்கிற காரியத்தை பாரு, காலையில் இந்த ராகினி பொண்ணு எழுந்திரிச்சு என் நகையை ஃபுல்லாக காணோம் அப்படின்னு சொல்லிட்டு தேடிட்டு இருந்தாப்பா. அதுக்கப்புறம் அந்த காவேரி தான் எடுத்திருப்பான்னு சொல்லும்போது யாருமே நம்பலை. ஆனால் இங்கே ரூமில் வந்து பார்த்தா இந்த நகை ஃபுல்லாக உன் பொண்டாட்டி லாக்கரில் இருக்குது, அது எப்படி நடந்து இங்கே வந்துச்சா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, நீங்கள் இப்போ என்ன பேசிகிட்டு இருக்கீங்க, காவேரி வந்து திருடிட்டு வந்து இந்த இடத்துல வச்சேன்னு நீங்கள் சொல்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, ஆமாம், அப்போ நகை என்ன காலால் நடந்து வந்தால் இங்கே உட்காந்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. தாத்தாக்கு பாட்டிக்கு எல்லாம் என்ன செய்கிறதுனே தெரியல, ஒன்றுமே புரியாமல் எல்லாரும் நிற்கும்போது விஜய் டக்குன்னு, காவேரிக்கு இந்த மாதிரி பழக்கம் கண்டிப்பாகவே கிடையாது, இந்த மாதிரி ராகினி சொல்கிற எல்லாத்தையுமே நீங்கள் நம்பிடுவீங்களா, ஒருவேளை ராகினியே இந்த நகையை எடுத்துகிட்டு வந்து இங்கே வச்சிருக்காளா இல்லையா, காவேரி மேலே பழிய போடணும், காவேரியை கெட்டவளாக்கணுங்கிறதுக்காக கூட ராகினி இப்படி பண்ணியிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. காவேரி ஒரு பக்கம் அழுதுட்டு நிற்க, காவேரியை பார்த்து விஜய் கேட்குறாரு, காவேரி நீ தைரியமான பொண்ணு தானே, இப்படிலாம் நீ யோசிக்க மாட்டியா, என்ன நீ பாட்டுக்கு அழுதுகிட்டு இருக்க, இந்த நகையை அவன் எடுத்துகிட்டு வந்தான்னு சொல்லிட்டா உன் அந்த திருட்டு பழி உன் மேலே விழுந்துருன்னு நீ நினைக்கிறியா, நான் எதுக்காக அந்த வீட்டில் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து சொல்கிறாரு. யாருக்குமே ஒன்றுமே புரியலை. அப்போ வந்து இந்த நகை வந்து அதுவாக வந்துச்சு, காலால் நடந்து வந்துச்சுன்னு நீ சொல்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு விஜயோட அப்பா கேட்குறாரு. அதுக்கு காலால் நடந்து வந்தால் மட்டும் அந்த நகை இங்கே இருக்காது, சித்தப்பா, இந்த மாதிரி யாராவது எடுத்துகிட்டு வந்து கூட வைக்கலாம் இல்லையா அப்படின்னு சொல்லும்போது அஜய், என்ன உன் பொண்டாட்டி இப்படிலாம் நடந்துகிட்ருக்கா, நீ எங்கே போன இந்த சம்பவம் நடக்கும்போதெல்லாம்னு சொல்லிட்டு கேட்கும்போது, நான் காலையில எழுந்திரிச்சு குளிக்க போயிட்டேன், அவள் நல்லா தூங்கிக்கிட்டு இருந்தா, அதுக்கப்புறம் நான் வந்து தான் அவளை எழுப்பி விட்டேன், அந்த கேப்பில் அவள் எப்படி கொண்டு வந்து இங்கே வச்சிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, அது எல்லாம் நடிப்பாக கூட இருக்கலாம், முன்னாடியே அவள் கொண்டு வந்து நகையெல்லாம் வச்சுட்டு லேட்டாக எழுந்திரிக்கிற மாதிரி எந்திரிச்சிருக்கலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. இதுக்கெல்லாம் என்ன இது இருக்குது, நீ எப்படி சொல்கிற இதெல்லாம் என்னமோ அவள் கொண்டு வந்து பார்த்து வச்சதை நீ கண்ணால் பார்த்த மாதிரி சொல்லிகிட்டு இருக்கீங்க அண்ணே, தேவையில்லாமல் பேசாதீங்க ராகினியை பற்றின்னு சொல்லும்போது, ஆமாம் ஆமாம் நான் கண்ணால் பார்த்ததுனால தான் சொல்லிகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனில் இருக்கிற அந்த வீடியோவை எடுத்து விஜய் வந்து காட்டுறாரு. காட்டுறதுக்கப்புறம் இந்த ராகினி மெதுவாக விஜயோட ரூம்குள்ளே வர்றதையும் வந்து லாக்கரில் யோசிச்சுட்டே இந்த நகையெல்லாம் செட் பண்ணி வச்சுட்டு சிரிச்சுட்டு வெளியே போகிறதும் அதில் பதிவாயிருக்கு. அந்த வீடியோவை பார்த்துட்டு தாத்தாவும் பக்கத்தில் வாங்கி எல்லாத்தையுமே பார்க்குறாரு. எல்லாரும் வரிசையாக அந்த வீடியோவை பார்த்துட்டு அஜயோட அப்பாலாம் ரொம்ப கேவலமாக தலை குனிஞ்சு போய் நிற்கிறாரு. இந்த பொண்ணு என்ன இப்படி பண்ணி வச்சிருக்கு, சும்மாவே இந்த விஜய் பக்கம் பக்கமாக பேசுவான், இனிமேல் என்ன பேச போகிறான்னு தெரியலேன்னு சொல்லிட்டு எல்லாருமே நிற்கிறாங்க. ஆமாம் விஜய், நீ இவ உள்ளக்க வந்து வைக்கும்போது நீ என்ன பண்ணிட்டு இருந்த, நீ டக்குன்னு என்னவா ஏதுன்னு கேட்டிருக்கலாமேன்னு சொல்லும்போது, இல்லை தாத்தா, காவேரி வந்து வெளியே போயிட்டா ரூமை விட்டு, அது அவள் வந்து காலையிலே சீக்கிரமே எந்திரிச்சிட்டா, நல்ல வேளை இன்னைக்கு அவள் சீக்கிரமாக எந்திரிச்சது நல்லதாக போச்சு, எங்கே இவளை பக்கத்தில் காணோமே சொல்லிட்டு நானும் எந்திரிச்சு ரெஸ்ட் ரூம் போயிட்டேன். ரெஸ்ட் ரூம் போய் நான் வாஷ் பண்ணிவிட்டு வெளியே வரும்போது டோரை பையன் திறக்கிறேன், இங்கே வேறு யாரோ நின்று என்னமோ பண்ணுற மாதிரி எனக்கு தோணுச்சு. இந்த ராகினி எதுக்கு உள்ளக்க வர்றா அப்படின்னு நினச்சிட்டு நான் இவ ஏதோ வில்லங்கம் பண்ணுறதுக்காக தான் வர்றான்னு நான் நினைக்கவே இல்லை சத்தியமாக. அப்புறம் ரூமை சுற்றி சுற்றி பார்த்துட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணேன்னா, ஒரு பாக்ஸை கையில் எடுக்கவுமே டக்குன்னு என் கையில் கேமரா இருந்துச்சு, என் கையில் ஃபோன் இருந்தது நல்லதாக போச்சு. நான் எப்போதுமே பாத்ரூம் போகும்போது ஃபோனோட தான் போவேன்னு உங்களுக்கு தான் நல்லா தான் தெரியுமே. காவேரி நீ எப்போ பார்த்தாலும் திட்டுவியே, ஏங்க அந்த ஃபோனோடையே திரியிறீங்க, பாத்ரூம் போகும்போது கூட அதையும் எடுத்துகிட்டு போயிடுவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு திட்டுவியே, இன்றைக்கி அதுதான் வந்து உனக்கு ஒரு நல்லது செஞ்சுருக்கு தெரியுமா, அந்த செல்ல ஃபோன் தான் சொல்லிட்டு ஃபோனுக்கு ஒரு முத்தம் கொடுத்துட்டு அப்போ நான் உள்ளேருந்து வீடியோ பார்த்துட்டு வெளியே வந்தேன். அப்போ பார்த்தீங்கன்னா இப்போ இப்படி பண்ணிகிட்டு இருக்கவும் கையில் இருந்து நான் ஒரு பாக்ஸ் எடுத்தா, அப்போ ஏதோ இவ பண்ண போகிறான்னு நினச்சிட்டு சுற்றி சுற்றி பார்க்கவுமே நான் சந்தேகத்தில் தான் சரி வீடியோ எடுக்கலாம்னு சொல்லிட்டு நான் வீடியோ எடுக்கவே ஆரம்பித்தேன் தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு தாத்தாட்ட சொல்கிறாங்க. இந்த வீடியோ எடுத்தது நல்லதாக போச்சு, இப்போ நான் வாயால் சொன்னேன்னா யாருமே நம்ப மாட்டீங்க, நான் எல்லாத்தையும் வீடியோ எடுத்துகிட்டு இந்த நகையை ஃபுல்லாக இவ உள்ளே வைக்கிறதையும் பார்த்துட்டு பொறுமையாக தான் நான் இருந்தேன். இவ எப்போ இந்த பிரச்சனையை ஸ்டார்ட் பண்ணுவா அப்படின்னு பார்ப்போம்னு நினச்சி தான் நான் பால்கனியில் போய் நின்றுட்டு இருந்தேன். அதுக்குள்ளாக மேடம் காலையிலேயே வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ராகினி வந்து திரு திருன்னு முழிச்சிட்டு இவளை நம்ம ஒரு திருடி பட்டம் கட்டிடுவோம்னு நினச்சி நம்ம இந்த வேலையை செஞ்சால் முத நாளே நம்மளை இப்படி எல்லாரும் தப்பாக நினைக்க வேண்டியது ஆயிடுச்சேன்னு சொல்லிட்டு தலை குனிஞ்சு போய் நிற்கிறாங்க. இந்த விஜய் பயங்கரமான ஆளாக தான் இருப்பான் போல், இவன்கிட்ட இவளை ஒன்றுமே செய்ய முடியாது போலயே, இவன் இருக்கிற வர காவேரியை வந்து நம்ம தலை குனிய வைக்கவே முடியாது போலயேன்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. காவேரி ராகினி பக்கத்தில் போயிட்டு, இந்த மாதிரி சீப்பான வேலையெல்லாம் செஞ்சு என்னைய மாட்டி விடணும்னு நீ ஒரு காலமும் நினச்சிட்ருக்காத. கடவுள் ஒருத்தர் மேலேருந்து பார்த்துட்ருக்காரு. உன் மனசில் எப்போதுமே அந்த எண்ணம் கண்டிப்பாக இருக்கணும். உங்கள் அப்பா புத்தி உனக்கு அப்படியே வந்திருக்கே அப்படின்னு சொல்லிட்டு நல்லா திட்டி விட்றாங்க. விஜய் சொல்கிறாரு, காவேரி கொஞ்சம் தள்ளி வா அப்படின்னு சொல்லிட்டு விஜயும் நல்லா போய் பக்கத்தில், இங்கே பாரு, உன் மேலே கொஞ்சம் மரியாதை இருந்துச்சு, அது சுத்தமாக போயிடுச்சு. இனிமேல் உன்னைய வா போங்கிற மாதிரி தான் நான் கூப்பிட போகிறேன். நீ எல்லாம் ஒரு பொண்ணா அஜய், இப்படி ஒரு ஆளை நீ கல்யாணம் பண்ணிட்டு வந்து இந்த வீட்டில் எல்லாரோட நிம்மதியும் இப்படி காலங்காத்தாலே கெடுத்துட்ருக்க. இனிமேல் இந்த மாதிரி ஏதாவது பண்ணிகிட்டு இருந்த நீ அஜயோட ஒய்ஃப்னே பார்க்க மாட்டேன். நான் இப்போ பேசிகிட்டு இருக்கேன் உன்கிட்ட, ஒரு பொண்ணை வந்து அடிக்கக்கூடாதுன்னு பார்க்குறேன்னு சொல்லிட்டு செம்ம கோபத்தில் ஃபோனை கீழே தூக்கி போட்டுட்டு விறுவிறுன்னு காவேரி கையை பிடிச்சிட்டு ரூம்குள்ளே போயிடுறாரு. அதுக்கப்புறம் தாத்தா எல்லாருமே ராகினியை பார்த்து, இங்கே பாருமா, நீ வந்து மொதல் நாளே உன்னைய உன் வீட்டுக்கு அனுப்பக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நான் பார்க்குறேன். இல்லைன்னா நீ பண்ண வேலைக்கு இப்போ உன்னைய நான் அடித்து கூட வெளியே அனுப்புனாலும் எந்த தப்பும் இல்லை. ஒரு பொண்ணு மேலே இப்படி ஒரு களங்கத்தை நீ சுமத்துவியா? இப்படிலாம் பிளான் பண்ணி இப்படிலாம் ஒரு யோசிப்பியா? எனக்கு நினைக்கவே ரொம்ப அசிங்கமாக இருக்கும் நீ நினச்சிட்டு போயிடுறாரு. அதுக்கப்புறம் கல்யாணி பாட்டி வந்து, சீ, இப்படி ஒரு பிள்ளைய நீ எப்படிடா கல்யாணம் பண்ணிட்டு வந்த அஜய் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. எல்லாரும் முன்னாடி ரொம்பவே அசிங்கமாக போயிடுது. இந்த சித்தப்பா மட்டும் வந்து நின்றுட்டு, ஏம்மா நீ வந்து காவேரி மேலே உள்ள கோபத்தில் தான் இப்படிலாம் பண்ணியிருப்பேன்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஆனால் வந்து இதெல்லாம் இன்னும் கொஞ்ச நாள் போகட்டும், நீ எல்லார் மனசுலையும் இடம் பிடிச்சிட்டு அதுக்கப்புறம் காவேரியை பற்றி என்ன சொன்னாலும் எல்லோரும் நம்புவாங்க. நீ ஆரம்பத்துலேயே இந்த மாதிரி சொதப்பலான வேலையெல்லாம் பார்க்காதேன்னு சொல்லிட்டு போயிடுறாரு. ரொம்பவே அசிங்கமாக ராகினி இருக்க அஜய் பக்கத்தில் வந்துட்டு, ராகினி நீ எதுவும் நான் சொல்லும்போது அஜயை பார்த்து, நீலாம் ஒரு ஆள், என்னைய உன் அண்ணன் வந்து இப்படி கேவலப்படுத்திட்டு போகிறான், நீ பாட்டுக்கு பேசாமல் நிற்கிற அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் கையை தட்டி விட்டுட்டு ரூம்குள்ளே போயிடுறாங்க. இன்னைக்கு நல்லாவே இந்த ராகினி பல்ப் வாங்குறது செமையாக இருக்குன்னே சொல்லலாம். இன்னும் என்னென்ன கூத்துலாம் இங்கே நடக்க போகுதுன்னு நம்மளும் பொறுத்திருந்து தான் பார்ப்போமே.